அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் நெல்லை அன்புடன் ஆனந்தி அவர்கள். வான்மழையே வா. உலகினும் பெரியது. நாம் எதுவும் உதவாமல் தாமாக உதவி செய்யும் நல்லவர்க்கு விண்ணுலகமும் மண்ணுலகமும் ஈடில்லை. தேவையான காலத்தில் செய்த உதவி சிறிதெனினும் அவ்வுதவி இவ்வுலகை காட்டிலும் பெரியதாம். பயனேதும் எதிர்பாராத உதவிகள் செய்பவரின் அன்பினை ஆராய்ந்தால் கடலினும் பெரியதாம். காலத்தில் செய்த உதவி தினையளவே ஆனாலும் அதனுடைய பயன் அறிந்தார் பனையளவே போற்றுவார். கைமாறாய் செய்கின்ற உதவியின் அளவுகோல் அவர் செய்த உதவி இல்லை. நல்லோர் நட்பு. குற்றமற்ற நட்பினை எப்போதும் விட்டிடாதே. துன்பத்தில் உதவியோரை எந்நாளும் மறந்திடாதே. துன்பத்தில் உதவிய நல்லோரின் நட்பினை ஏழேழு பிறவிக்கும் மறந்திடவே கூடாது. நன்மை செய்த ஒருவரை மறத்தல் நன்றன்று. அவர் செய்த தீமையினை அப்போதே மறந்திடு. கொள்கிற அளவே தீமையினை செய்தாலும் முன் செய்த ஒரு நன்மை நினைக்கையில் மறக்கலாம். எத்தகைய பாவங்கள் செய்தாலும் பிழைத்திடுவார். செய் நன்றி மறந்தார்க்கு மன்னிப்பே இல்லையாம். நல்லதொரு செல்வம். தகுதி என்று எவரையும் பிரித்து நாம் பாராமல் நடுவு நிலையோடு நாம் நடத்தலே நல்லறமாம். நியாயமாய் நடப்பவனின் நல்லதொரு செல்வமே வழி வழியாய் வருகின்ற சந்ததிக்கும் உதவுமாம். நன்மையே கிடைத்தாலும் நியாயமில்லா வழியிலே வருகின்ற லாபத்தை விட்டு விலகி போகணும். நல்லவரா கெட்டவரா என்று நாம் தெரிந்திட அவரவர் பிள்ளையும் புகழுமே சான்றாம். நல்லது எல்லோருக்கும் கிடைக்கும். அப்பொழுது நடுவரவே தப்பாமல் இருக்க வேண்டும். உலகமே மதிக்கும். நெஞ்சம் நல்வழி விட்டு அநீதி வழி சென்றாலே கெடுவோம் நாம் என்பதை ஒருபோதும் மறக்காதே. நியாயமான வாழ்வினால் ஏழையாய் நீ வாழ்ந்தாலும் கெட்டதாக சொல்லாமல் உலகமே மதிக்கும். நிறை குறைகள் ஆராய்ந்து சமமாக முதலில் நின்று சீர்தூக்கும் தராசு போல இருப்பவரே சான்றோராம். மனமெங்கும் சாயாமல் நியாயமாய் நின்று விட்டால் சொற்களுமே கோணாது நியாயமாய் நிற்குமாம். வாணிபம் செய்வோர்கள் பிறர் பொருளை தன் தனதெனவே எண்ணி நடத்திட்டால் தவறேதும் நடக்காதாம். நன்றி, வணக்கம்.